2021 முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி.
வாக்குறுதி கொடுக்கல.
அந்த மக்கள் அந்த அறிக்கையை தான் மிகப்பெரிய ஒரு கட்டவுட்டை அடிச்சு அவங்களுடைய போராட்டத்துக்கு நடுவுல வச்சிருக்காங்க. அமைச்சர் சேகர்பாபு தெரியலனா அந்த வழியா போனா தானே அவருக்கு தெரிஞ்சிருக்கும். பேக்டோர் வழியா போனா எப்படி தெரியும் அவருக்கு? திமுக அரசு எதை சொல்லிட்டு ஆட்சிக்குள்ள வந்தாங்களோ அதை செஞ்சிடாதீங்கன்னு திமுக அரசுக்கு மறுபடியும் சொல்றாங்க. அதுதான், அதை தாண்டி வேற எந்த கோரிக்கையும் கிடையாது. அந்த வழியா அரசு அதிகாரிகள் போறாங்க, ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் போறாங்க, ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் போறாங்க. இவங்க யாருமே இந்த போராட்டத்தை கண்டு கூட இல்லை. இந்த பக்கம் வெண்ஷீல்டு போட்டு மறைச்சிக்கிட்டு போற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. புளியந்தோப்பு மோகன் வழக்கறிஞர் குறிப்பிட்டிருந்த என்னன்னா, சாதி ரீதியா பார்வையை பாக்குறாங்க. தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தீங்களே அதைத்தான் நீங்க செய்யலன்னு சொல்லி இந்த மக்கள் கேட்கறாங்க. அதை நீங்க தேர்தல் வாக்குறுதியிலே கொடுக்கலன்னு சொன்னா நீங்க எப்படிப்பட்ட அரசு, குறிப்பாக sekar babu எப்படிப்பட்ட ஒரு நபராக அவர் இருக்கிறாங்கிறது தான். ரோட்ல நிக்க வச்சு கேட்கக்கூடிய அனுமதி உரிமை சட்டம் வழங்குது. அப்ப அதையும் நீங்க வந்து மதிக்க மாட்டீங்க, மக்களையும் நீங்க மதிக்க மாட்டீங்க, நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியும் மதிக்க மாட்டீங்கன்னா எதுக்கு இந்த அரசு?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இவரை பார்த்தீங்களா, இவர் தான் வந்து அமைச்சர் sekar babu, அறநிலைத்துறை அமைச்சராக இருக்காரு. இவரை பத்தி நான் பின்னாடி வரேன். அதுக்கு முன்பாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக இன்னைக்கு 9வது நாளாக சென்னை இந்த ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. 9வது நாளாக ஈடுபட்டு இருக்காங்க. அவரோட கோரிக்கை என்ன அப்படின்னா, எங்களுடைய பணியை வந்து அரசு பணியாக்கணும், நிரந்தர பணியாக்கணும், அதே போல கார்பரேட் கிட்ட எங்களுடைய வேலையை தூக்கி கொடுத்துறாதீங்கன்ற ஒரு கோரிக்கை. இரண்டே விஷயம் தான். திமுக அரசு எதை சொல்லிட்டு ஆட்சிக்குள்ள வந்தாங்களோ அதை செஞ்சிடாதீங்கன்னு திமுக அரசுக்கு மறுபடியும் சொல்றாங்க. அதுதான், அதை தாண்டி வேற எந்த கோரிக்கையும் கிடையாது. அந்த பேச்சுவார்த்தையில இன்னைக்கு வரைக்குமே ஒரு சுமூகமான முடிவு எட்டப்படாத ஒரு சூழல் ஏற்பட்டு இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் நடத்தப்பட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 2000க்கும் அதிகமான தூய்மை பணியாளர்கள் அந்த ரோட்டு ஓரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஷெட் மாதிரி போட்டு அங்க வந்து அவங்களுடைய போராட்டத்தை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. சென்னையில பொறுத்த அளவுக்கு, சென்னை மாநகராட்சியை பொறுத்த அளவுக்கு 15 மண்டலங்கள் இருக்கு. அந்த 15 மண்டலங்கள்ல அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் 10 மண்டலங்கள் தனியார் துறைக்கு விடப்பட்டது. இப்ப திமுக ஆட்சி வந்த பிறகு திருவிக நகர், ராயப்பேட்டை இந்த மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய மண்டலங்களையும் தனியாருக்கு விட்டதுனால இப்ப தொடர்ச்சியாக அந்த ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்த அந்த தூய்மை பணியாளர்களுக்கு வேலை இல்லாத ஒரு சூழல் உருவாயிடுச்சு. சரி, யார்கிட்ட டெண்டர் விட்டாங்கன்னு பார்த்தா இங்க இருக்கக்கூடிய லோக்கல்கிட்ட விடாம ஆந்திராவில் இருக்கக்கூடிய ராம்கி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட விட்டுருக்காங்க. இப்ப அதுல என்ன சிக்கல் வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அங்க போராடக்கூடிய மக்கள் அரசு கிட்ட இருந்து வாங்கக்கூடிய சம்பளம் என்ன அப்படின்னா, அவங்க நிரந்தர பணியாளர் கிடையாது, ஆனாலும் அரசு கொடுக்கக்கூடிய சம்பளம் 23,000 ரூபாய். அதுல வந்து அவங்களுக்கு அந்த சம்பளத்திலேயே அவங்களுக்கு வந்து பத்தலைங்கிற பிரச்சனை எல்லாம் ரெண்டாவது இருக்கு.
ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ராம்கி நிறுவனத்துக்கிட்ட கொடுத்த பிறகு அவங்க சம்பளத்தை 16,000 அப்படிங்கிற மாதிரி நிர்ணயம் பண்றாங்க. அந்த 16,000 நிர்ணயம் பண்ணா கூட PF ESI எல்லாம் போக வெறும் 14,500 தான் வருது. கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய் இதுலயே வந்து அடி வாங்குது. ஏற்கனவே கொடுக்குற சம்பளமே எங்களுக்கு பத்த மாட்டுது. ஆனா வேலையை மட்டும் நீங்க வந்து வெறும் 8 மணி நேரம் தான் ஒரு உழைப்பாளிக்கான நேரம்ன்றது 8 மணி நேரம் தான். ஆனா முதல்வர் அந்த ரோட்டுக்கு போறாரு, இல்ல பிரதமர் அந்த ரோட்ல வராரு, இல்ல துணை முதல்வர் வராரு, இல்ல நம்ம அமைச்சர் வராரு அப்படின்னா அந்த ரோட்ல மக்கள் அந்த தூய்மை பணியாளர்கள் இறங்கி 15 மணி நேரம் 18 மணி நேரம்லாம் வேலை செய்யக்கூடிய சூழலாம் இருந்திருக்கு. கொரோனா மாதிரியான உலகமே முடங்கி போன நேரத்துல கூட ரோட்ல இறங்கி வேலை செஞ்சவங்க அவங்க மட்டும்தான். அந்த தூய்மை பணியாளர்கள் அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய சேஃப்டி அந்த விஷயங்களை பார்க்காம மக்களுக்கான ஒரு பணி நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட அந்த வேலையை பார்த்த நபர்கள் இன்னைக்கு ரோட்ல உட்காந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, எங்களுக்கு எங்க வேலையை நிரந்தரமாக்கி கொடுங்கன்னு சொல்லி. இதுல இன்னும் அந்த ராம்கி நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, 40 வயசுக்கு மேல இருந்தா நாங்கள் வேலையில எடுக்க மாட்டோம், இளம் வயதுடையவர்கள் தான் இந்த வேலைக்கு தேவைங்கிற மாதிரி அவங்க ஒரு கிரைட்டீரியாவை செட் பண்ணி அந்த கிரைட்டீரியாக்குள்ள யார் யாரெல்லாம் வருவாங்களோ அவங்கள மட்டும் தான் நாங்கள் எடுப்போம், மற்றவங்க எடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க சாதாரணமா ரோட்ல இறங்கி போய் பார்த்தா கூட தூய்மை பணியாளர்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கார்பரேஷன் வரவங்க எல்லோருமே குறைஞ்சபட்சம் 45 வயசுக்கு மேல உள்ளவங்க தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த பக்குவம், அந்த பொறுமை, மக்கள்கிட்ட எப்படி பேசணும், அவங்க திட்டினா கூட வாங்கக்கூடிய ஒரு சூழலாம் கூட பல இடங்கள் நம்மளால பார்க்க முடியும். கிட்டேயே வர மாட்டாங்க, நீ குப்பை தானே நோந்து நெல்லு அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய பல இடங்கள் இங்க இருக்கு, சென்னையிலேயே இருக்கு. வளர்ச்சி பெற்ற பல நகரங்கள்லயே அந்த பிரச்சனை இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல அதையெல்லாம் தாண்டி நீங்க போடக்கூடிய குப்பையை மட்டும் குப்பை மட்டும் அல்லாம என்னென்ன ரோட்ல என்ன கருமம் கடந்தா அதையும் எடுத்து போட வேண்டிய வேலை அவங்களுக்கு இருக்கு. அது அவங்களுக்கு கடமை கிடையாது. ஆனா அவங்களோட பொறுப்பு என்னன்னா வெறும் குப்பை வாரது சுத்தப்படுத்துறது மட்டும் தான் பொறுப்பு. இதையெல்லாம் அடிஷனலா அவங்க செய்யற வேலை. அவ்வளவு வேலையும் நீங்க வாங்கிக்கிட்டு கடைசியில அவங்க வேலைக்கே நீங்க உழ வைக்கிற மாதிரி கார்பரேட் தூக்கி கொடுத்தீங்கன்னா எதுக்கு இந்த ஆட்சிங்கிற நியாயமான கேள்வியை அவங்க வைக்கிறாங்க. இந்த கேள்விக்கு இப்போ வரைக்குமே அரசு தரப்புல இருந்து பதில் வரல. ரிப்பன் பில்டிங் ஆப்போசிட்ல தான் அந்த ஓரத்துல தான் அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா அந்த வழியா அரசு அதிகாரிகள் போறாங்க, IAS officers போறாங்க, IPS officers போறாங்க. இவங்க யாருமே இந்த போராட்டத்தை கண்டு கூட இல்லை. இந்த பக்கம் வெண்ஷீல்டு போட்டு மறைச்சிக்கிட்டு போற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. கூடுதலா அங்க இருக்கக்கூடிய போராட்டம் போது என்னன்னா தொடர்ச்சியா ஐ தமிழ் வந்து 2 நாட்களாக அந்த களத்துல போய் நின்று நம்ம செய்தியை சேகரிச்சோம். அதுல அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உள்ளபடியே ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அமைச்சர் சேகர் பாபுவா இருக்கட்டும், KN Nehru, இவங்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தியும் இப்போ பேச்சுவார்த்தை எட்டப்படலைங்கிற காரணத்தினால அவங்க முன்வாசல் வழியா வராம mayor priya உட்பட அதிகாரிகள் உட்பட பின்வாசல் வழியா அவங்க சுத்திக்கிட்டு போறாங்க, எங்களை பார்க்கறதுக்கே அவங்க விரும்பல அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயல். இது வந்து நேற்று எடுத்த இன்டர்வியூல கூட புளியந்தோப்பு மோகன் வழக்கறிஞர் குறிப்பிட்டிருந்த என்னன்னா, சாதி ரீதியா பார்வையை பாக்குறாங்க, இவங்க என்ன எஸ்சி தானே, தலித் தானே, இவங்களெல்லாம் ஏன் பார்க்கணுங்கிற மாதிரி ஒரு பார்வையோட அவங்க அணுகுறாங்க, எங்க பிரச்சனையும் ஒரு பிரச்சனையாவே அவங்க பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது நீ அரசு பணியில வந்து பணி நிரந்தரம் கேட்குறீங்க, நாளைக்கு உங்களுக்கு வேலை கொடுத்துட்டா அந்த வேலையை காரணமா வச்சு நீங்க வந்து போராட்டம் நடத்துறது, ஆர்ப்பாட்டம் நடத்துங்கிற வேலையெல்லாம் நீங்க பண்ணுவீங்கன்ற மாதிரி எங்களை அவங்க பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. கூடுதலா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அவங்க சட்டத்துக்கு புறம்பா எதுவும் கேட்கல, சட்டம் என்ன விதிமுறையை வகுத்து வச்சிருக்கிறோ அதைத்தான் அவங்க கேட்கறாங்க. அது அவங்க அரசுக்கும் அமைச்சர்களுக்கும் அரசு இயந்திரத்துக்கும் மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. அதாவது சட்டத்தை பத்தி பேசினாலே அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. சட்டத்தை பேசும்பொழுதே இவ்வளவு பிரச்சனை பண்றாங்கன்னா அப்ப சட்ட விரோதமான செயல் அங்க நடக்க ஆரம்பிச்சுன்னா என்ன நடக்குங்கிறதான் அவங்க சொல்லக்கூடிய விஷயமும் சரி. இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வரைக்குமே இதுல முதல்வரோ துணை முதல்வரோ எல்லாமே ரவுண்ட்ஸ்ல இருக்கிறாங்க. அந்த பகுதியை தவிர தாண்டி எல்லா பகுதியிலுமே ரவுண்ட்ஸ்ல இருக்காங்க. சேப்பாக்கத்தில் கூட நேற்று துணை முதல்வர் ஏதோ திட்டத்தெல்லாம் அறிவிச்சு செயல்படுத்தினார் அவருடைய தொகுதியில சொல்லி பல செய்திகள் வந்துட்டு இருந்தது. இப்படி தொடர்ச்சியாக அரசு இயங்கிட்டு தான் இருக்கு, திமுக அரசு இயங்கிட்டு தான் இருக்குது. ஆனா இந்த மக்களை பாக்குறதுக்கு யாருமே வரதே இல்லை. அவங்களோட கோரிக்கை என்னன்னு கேட்கறதுக்கும் இங்க ஆள் இல்லை. சில ஊடகங்கள் மட்டும்தான் இந்த செய்திகளையே வெளியே எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பெருவாரியான ஊடகங்கள் சும்மா கவர் பண்றாங்க, எடுத்துட்டு போயிடுறாங்களே தவிர அது மிகப்பெரிய அளவுல செய்தியா வரல தம்பின்னு சொல்லி அங்க ஒரு அம்மா வந்து எங்கள்கிட்ட சொன்னதையும் நாங்க நேற்று அந்த வீடியோல நம்ம பேசியிருந்தோம், நேற்று போட்ட வீடியோல கூட பேசியிருந்தோம். ஸோ இப்படி கடுமையான ஒரு சூழல், அவங்களுக்கு அங்க சாப்பாடுக்கு என்ன வழின்றது தெரியல. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள், கட்சிக்காரங்க, இவங்கள மாதிரி நபர்கள் தான் வந்து 3 வேளையும் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான இயற்கை தேவைகளை நிறைவேற்றுறதுல ஆரம்பிச்சு தண்ணி, அங்க தூக்கம்ன்றது எதுவுமே இல்லை. ஏன்னா நேற்று இன்னைக்கு நாங்க மிட் நைட்ல கூட ஒரு 3 மணி போல நான் அந்த இடத்துல நான் வந்து பார்வையிட்டேன். அப்பயும் அந்த மக்கள் உட்காந்து போராடிட்டு தான் இருக்காங்க. ஒருத்தர் அங்க வந்து பார்க்கல. இதை வைத்தெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன புரியுது அப்படின்னா, ஒருவேளை அந்த புளியந்தோப்பு மோகன் சொன்னது போல நீங்க தலித் சமூகம் தானே, நீங்க போராடினா எங்களுக்கு என்ன, போராடலாம் எங்களுக்கு என்னன்ற மாதிரி ஒரு பார்வை அரசுக்கு இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கும் இருக்கு. சரி, இப்ப இவரை பத்தி ஏன் திடீர்னு நம்ம பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது ஒரு வீடியோல அவர் பேசியிருந்தார்.
2021 முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
ரத்தாவே கொடுத்துட்டு neelam நீலம் போச்சு.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? அப்படிலாம் பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிகையாளர்
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும்.
அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது, பேச்சுவார்த்தை நடத்தினாங்களே, இதெல்லாம் என்ன எதுவும் பேசுனீங்களா, எதுவும் தீர்வு வருமானு கேட்கும்போது நீங்க எந்த பத்திரிக்கை, வழக்கமா நீங்க எந்த பத்திரிக்கை, நீளமா நீளம்னா நான் பதில் சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறார். இது பதில் சொல்றது பதில் சொல்லாதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அது நான் அதுக்கும் நான் சட்டப்படி பதில் சொல்லணுமான்னு கேட்டால் சொல்லணும், அதுக்கு என்ன அதுன்றதை நான் சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி இவங்க உண்மையிலேயே தேர்தல் அறிக்கையில இவங்க குறிப்பிட்டாங்களா, இவங்க குறிப்பிடலன்னு சொல்றாரு அமைச்சர். வந்து வெளிப்படையா பத்திரிகையாளர் முன்னாடி குறிப்பிடலன்னு சொல்றாரு. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில 281ல இருந்து 285 வரைக்குமே தூய்மை பணியாளர்களை குறிப்பிட்டு சொல்லப்படக்கூடிய திட்டங்கள். அந்த திட்டத்துல 285 285ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவ விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள் ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் சொல்லி தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தீங்களே, அதைத்தான் நீங்க செய்யலன்னு சொல்லி இந்த மக்கள் கேட்கறாங்க. அதை நீங்க தேர்தல் வாக்குறுதியிலே கொடுக்கலன்னு சொன்னா நீங்க எப்படிப்பட்ட அரசு, குறிப்பாக sekar babu எப்படிப்பட்ட ஒரு நபராக அவர் இருக்கிறாங்கிறது தான் இந்த வீடியோ வாயில நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம்.
2021 முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி.
வாக்குறுதி கொடுக்கல.
தேர்தல் அறிக்கையில கொடுத்துருக்கீங்க. முதல்வரே வந்து அறிக்கையை வெளியிட்டார். 24/1/2021 தேர்தல் அறிக்கையாவே அவர் வந்து வெளியிட்டிருந்தார். தூய்மை பணியாளர்களுக்கு அவங்களுடைய பணி நிரந்தரம் செய்யப்படணும்னு சொல்லி அப்போ எதிர்கட்சியா இருந்த இன்றைய முதல்வர் அறிக்கையை கொடுத்திருந்தார். இதையெல்லாம் அந்த மக்கள் அந்த அறிக்கையை தான் மிகப்பெரிய ஒரு கட்டவுட்டை அடிச்சு அவங்களுடைய போராட்டத்துக்கு நடுவுல வச்சிருக்காங்க. அமைச்சர் sekar babu தெரியலன்னா அந்த ஓர வழியா அந்த வழியா போனா தானே அவருக்கு தெரிஞ்சிருக்கும். பேக் டோர் வழியா போனா எப்படி தெரியும் அவருக்கு? முன்னாடி வழியா வந்திருந்தா அவர் பார்த்திருப்பார்ல. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்க என்ன பத்திரிகையாளரா, பத்திரிகையாளர் தான் பதில் சொல்லுன்ற மாதிரி ஒண்ணு சொன்னார். உண்மையிலேயே அப்படி சொல்றதுக்கு sekar babuக்கு உரிமை இருக்கான்னு கேட்டா sekar babuக்கு மட்டும் கிடையாது, பிரதமருக்கும் அந்த உரிமை கிடையாது. ஏன் அப்படின்னா அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 19(1) ஏ அப்படிங்கிற பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரத்திற்கான உரிமையை வழங்குகிறது. Right to freedom of speech and expression அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில பத்திரிகையாளர்கள் மட்டும் கிடையாது, ரோட்ல போயிட்டு இருக்க ஒரு பாமரன் கூட ஒரு முதல்வர் வராரு, ஒரு பிரதமர் வராரு அப்படின்ற பட்சத்துல அவருக்கு ஏதோ ஒரு குறை இருக்கு, ஒரு தேவை இருக்கு, ஒரு கேள்வி கேட்கணும்னா ரோட்ல நிக்க வச்சு கேட்கக்கூடிய அனுமதி, உரிமை சட்டம் வழங்குது. அப்ப அதையும் நீங்க வந்து மதிக்க மாட்டீங்க, மக்களையும் நீங்க மதிக்க மாட்டீங்க, நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை மதிக்க மாட்டீங்கன்னா எதுக்கு இந்த அரசு அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த நீங்க பத்திரிகையாளர் தான் நாங்க கேள்வி, பத்திரிகையாளர் தான் பதில் சொல்லன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆணவத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பலரும் வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு டெமோக்ரஸியான ஒரு கண்ட்ரியில, டெமோக்ராட்டிக் அந்த சட்டத்தை செயல்படுத்தக்கூடிய ஒரு கண்ட்ரியில நீங்க கேள்வி கேட்கறதே நீங்க இப்படி எதிர்த்து பேசுறதுங்க தான், இதுதான் பாசிசம்னு சொல்லி தொடர்ச்சியாக அமைச்சர் சேகர்பாபுக்கு எதிராகவும் கருத்துக்கள் பகிரப்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்ப இறுதியா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, 9 நாட்களாக ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. சென்னையினுடைய மிக முக்கியமான சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல வெளி மாநிலங்களிலிருந்து வரவங்க இல்ல வெளியூர்ல இருந்து வரவங்க எல்லாருமே வந்து இறங்கி வாசப்படி எட்டு வச்சு அவங்க போராடுறதெல்லாம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இன்னைக்கு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அரசு இன்னைக்கு வரைக்குமே செவி சாய்க்காம இருக்கு. எப்படி பரந்தூர் 1150 நாள் நெருங்கிட்டு இருக்கோ அந்த மாதிரி இது 9 நாள் நெருங்கிட்டு இருக்கு, நெருங்கிடுச்சு. இன்னைக்கு 9வது நாள். இப்போ வரைக்குமே அரசு செவி சாய்க்கல அப்படின்னா உங்களுக்கு இந்த மக்கள் மேல கவலை இல்லைங்கிறது தான் இங்க உண்மையை தவிர, இவங்கள என்ன போராடினா 2 நாள் போராடுவாங்க, அப்புறம் போலீஸ் வச்சு கலைச்சலான்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, நேற்று நாங்க அப்படிதான் கேட்டோம், அப்புறம் போலீஸ் வந்து கைது பண்ண போறதா சொல்லியிருந்தாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு அம்மாட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, அவங்களால ஆனதை என்ன இருந்தாலும் பார்த்துக்கு, அவங்க என்ன பண்ணாலும் பண்ணிட்டோம், கைது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா எங்க போராட்டம் இதை விட இன்னும் பல மடங்கு பெருசா இருக்கும், அவங்கள நீங்க ட்ரிகர் பண்ற மாதிரியான வேலையை நீங்க செஞ்சிடாதீங்கன்றதான் அரசுகிட்ட நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம். அவங்களோட கோரிக்கையை நீங்க உடனடியாக செவி சாய்த்து அவங்க கேட்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எங்க வேலையை பணி நிரந்தரமாக்குங்க. நீங்க ஒரு அரசு ஊழியர்கள், அதே போல ஆசிரியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், இவங்களுக்கு நீங்க கொடுக்கிற ப்ரிஃபரன்ஸை தாண்டி தூய்மை பணியாளர்களுக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, இவங்க தான் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், எந்த ஒரு மாநாடு, பொதுக்கூட்டம், ஒரு எந்த ஒரு அரசு நிகழ்ச்சி, அரசு சாராத நிகழ்ச்சியா இருந்தாலும் முதல்ல களத்துல போய் நிற்கக்கூடிய ஒரு கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் இவங்க மட்டும்தான். இவங்களுக்கு நீங்க அங்கீகாரம் கொடுக்கலனா வேற நீங்க யாருக்கு கொடுத்த எந்த பலனும் இல்லைங்கிறதையும் இந்த வீடியோ வாயிலாக நான் சொல்ல வரக்கூடிய விஷயமும் அதுதான். இவங்களுடைய கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றப்படணும். அவங்க என்ன கேட்கறாங்களோ அவங்க தேவை நிறைவேற்றப்படணும். அவங்க கேட்கக்கூடிய அந்த 2 விஷயத்தையும் நீங்க நிறைவேற்றாத வரைக்கும் அவங்களும் அந்த இடத்த விட்டு ஏந்திச்சு போக போறதில்லை. இதுல அரசு கவனக்குறைவா இருந்துச்சு அப்படின்னா 2026 தேர்தல் மிகப்பெரிய ஒரு சிக்கலான ஒரு தேர்தலாக திமுகவுக்கு அமையும் அப்படிங்கிற செய்தியோட இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.